அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Shankar Kumar master. Okay, முதல் குரு வணக்கம். ஓகே, அதாவது நேற்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக நம்ம வந்து உட்காந்து எந்திரிச்சு ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டோம், கைக்கும் எக்ஸசைஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தில் செய்யும்போது வந்து தைராய்டு ப்ராப்ளம் வராது. ஓகேங்களா? அதுக்காக இதை வந்து ஸ்பீடாக செஞ்சீங்க அப்படின்னா கழுத்து சுருக்கிக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பத்தில் மெதுவாக செய்யுங்க. ஓகேங்களா? இப்போ மேலே கீழே, மேலையும் கீழையும் அப்படியே பாருங்க. இதில் ஒரு 10 டைம் செஞ்சீங்க. அதுக்கப்புறம் அப்படி சாய்க்கிறது வந்து இந்த பக்கம் சாய்க்கிறது. ஓகேங்களா? எல்லாமே லெஃப்ட் சைடுலேருந்து ஆரம்பிங்க. ஓகேங்களா? நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் அப்படி சொல்லி தந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது எதுவாக இருந்தாலும் அந்த எக்ஸசைஸில் பொறுத்தளவுக்கு எல்லாம் லெஃப்டில் செய்யுங்க. ஃபஸ்ட் எடுத்து லெஃப்டில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு ரைட்டில் ஆரம்பிங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இந்த களத்தையே வந்து ஒரு ரவுண்ட் பண்ணுறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரவுண்ட் சுற்றி இந்த சோல்டர் கொண்டு வந்துட்டு மீண்டும் இப்படி ஒரு சுற்றி சுற்றி இந்த சோல்டர் கொண்டு வாங்க, மறுபடியும் இப்படி சுற்றி, அவ்வளோதான். இதுவே வந்து அப்படியே இருக்க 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 நீங்கள் வந்து ஸ்பீடு பண்ணலாம். உடனே ஸ்பீடாக பண்ணீங்க அப்படின்னா கழுத்து சுருக்கிக்கும். மெதுவாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு எதையுமே ஆரம்பித்து ஒரு 10 நாளைக்கு வந்து மெதுவாக செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையும் நீங்கள் வரிசையாக செஞ்சு பழகி எல்லாத்தையும் வரிசையாக நீங்கள் செய்யும்போது மூச்சு வாங்கும். மூச்சு வாங்கும்போது தண்ணி குடிச்சிடாதீங்க, சரிங்களா? உடனே படுத்துடாதீங்க. அதனால் அந்த அளவுக்கு எக்ஸசைஸ் செய்யாமல் அளவாக செஞ்சுட்டு இருங்க ஃபஸ்ட்டு. இதை செஞ்சு முடிஞ்சது லைட்டாக மூச்சு வாங்கும்போது அப்படி காலை அப்படி ரெண்டையும் வச்சு வச்சுக்கிட்டு, ஓகேங்களா? இது வந்து மூச்சு பயிற்சி. இதை நீங்கள் எக்ஸசைஸ் செஞ்சு தான் செய்யணுங்கிறத எப்பவுமே செய்யலாம். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த நுரையீரலை நல்லா பெருசாக்கி அப்படி சுருக்கி மறுபடியும் பெருசாக்கி அதை வந்து பம்ப் பண்ணும். அது வந்து உங்களுக்கு வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் புத்துணர்ச்சியாக இருந்துக்கலாம். பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு 10 டைம் செய்யுங்க. இதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான், மூச்சு பயிற்சி. சரிங்களா? மூச்சு பயிற்சி நம்ம செய்யும்போது நுரையீரலெல்லாம் சளி, அதாவது இந்த குளிர்காலத்தில் இதுல வந்து இந்த சளி பிடிக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? இதை வந்து ரெகுலராக பண்ணுங்க. அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. தண்ணி நிறைய குடிச்சிட்டு இந்த எக்ஸசைஸ் தொடங்குனீங்கனாலும் சரி, தொடங்குவதற்கு முன்னாடி தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? குடிச்சு நம்ம எக்ஸசைஸ் முடிச்சதையும் மூச்சு வாங்கிட்டு போனதையும் தண்ணி குடிக்காதீங்க. அது சளி பிடிக்கும், அது ஆபத்தில் போய் முடியும். இப்படி பல காரணங்கள் இருக்குது. சரிங்களா? எந்த எக்ஸசைஸாக இருந்தாலும் நீங்கள் வேகமாக ஒரு பக்கம் நடந்தே போனீங்கன்னாலும் சரி, அப்போ வந்து வேக வேகமாக போயிட்டு போன உடனே தண்ணி போது டபக்குன்னு குடிச்சு பண்ணணும். அதனால தான் இந்த வெயில் காலத்துல எல்லாம் உங்களுக்கு சளி பிடிக்கிற காரணம் முக்கால்வாசி காரணம் தான். நம்ம மூச்சு வாங்கிட்டு இருக்கும்போது தண்ணி குடிச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி என்ன ஆகும், நுரையீரலுக்குள்ள தான் போகும். நுரையீரலுக்குள்ள போச்சுன்னா சளி பிடிக்கும், சில நேரம் மயக்கம் வரும், ஆபத்தே அதுதான் வரும் பார்த்துக்கோங்க. அதனால வந்து படபடப்பாகவும் பதட்டப்பாகவும் இருக்கும்போது அவசரப்பட்டு டக்குன்னு தண்ணி குடிக்காதீங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுங்க, அதுக்கப்புறம் குடிங்க. தண்ணி எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். எக்ஸசைஸ் செஞ்சு முடிச்சதையும் தண்ணி குடிக்காதீங்க. ஒரு 10, 15, 20 செகண்டே விட்டுருங்க. ஃப்ரீயாக மூச்சு வாங்கிட்டு அந்த மூச்சு பயிற்சி நான் சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிங்க. சரிங்களா? இப்போ களத்துக்கு பார்க்கணும் இல்லைங்களா? இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா செய்யுங்க. ஆனால் வேகமாக செஞ்சீங்க அப்படின்னா களத்து சுளிக்கும். கரெக்டாக மெதுவாக செய்யுங்க. பழக்கமாகும் போது நீங்கள் ஸ்பீடு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் மாஸ்டரோட துணையோட நீங்கள் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்யணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்பீடாக செஞ்சோம் அப்படின்னா நான் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஸ்பீடாக செஞ்சிடாதீங்க. அனுபவமாக செய்கிறது வேற, நம்ம ஆரம்பத்தில் செய்கிறது வேற. சரிங்களா? ஓகே உறவுகளே, மீண்டும் அடுத்த பயிற்சியில் சந்திப்போம். பஸ்.